Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Boodha giri Adhiyayam 2. அத்தியாயம் 1ஓட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது போக நம்ம டெய்லி இந்த கதையை ஷார்ட்ஸில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குகையில் கோவத்தில் இருந்தான் கார்கோடகன். அவன் அந்த மந்திர உச்சாடனம் பண்ணி பண்ணி கடைசியில் அவன் முன்னாடி அந்த யக்ஷி வந்து நின்னான். நீயும் உன்னுடைய 5 அடிமைகளும் எனக்கு சேவை செய்யணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான் கார்கோடகன். எனக்கு 25 வயசுல ஒரு கன்னி பையன் வேணும், அவனை நீ எனக்கு கொடுத்த அப்படின்னா உனக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னா யக்ஷி. 25 வயசுல கன்னி பையனா, நான் இப்ப எங்க போறது அப்படின்னு யோசிச்சான் கார்கோடகன். அப்போ அந்த குகைக்கு வெளியே ஒரு சத்தம் கேட்டுச்சு. சாமி சாமி. யாரது அப்படின்னு கேட்டான் கார்கோடகன். நான் தான் சாமி, பால்காரன் ரங்கன், உங்களுக்கு பால் ஊத்துறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த பால்காரன். இதை கேட்ட உடனே கார்கோடகனுக்கு பயங்கர சந்தோஷமாய் போச்சு. ரங்கா உள்ளவா அப்படின்னு சொல்லி சொன்னான். ரங்கன் ஒரு அழகான 25 வயசு பையன். அவனை பார்த்த உடனே கார்கோடகனுக்கு பயங்கர சந்தோஷமாய் போச்சு. பாலை கொடுத்துட்டு சரி நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டான். அந்த யக்ஷி கிட்ட கேட்டான் கார்கோடகன், இந்த பையனை உனக்கு போதுமா அப்படின்னு. எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, வர்ற அமாவாசை அன்னைக்கு அவனை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னா யக்ஷி. கார்கோடகன் அந்த யக்ஷி கிட்ட சொன்னான், ஆளை நான் காமிச்சிட்டேன், இனிமே உனக்கு வேண்டியதை நீயே பண்ணிக்கோ அப்படின்னு. யக்ஷி சந்தோஷமா தலையாட்டினா. அடுத்த நாள் அதே நேரத்துக்கு ரங்கன் பால் ஊத்துறக்காக அங்க வந்தான். சாமி சாமி, ரங்கன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான் ரங்கன். திருப்பி எந்த சத்தமும் வராததுனால ரங்கன் பாலோட உள்ள போனான். அங்க கார்கோடகன் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு அழகான பொண்ணு நின்னுட்டு இருந்தா. சாமி அப்படின்னு கேட்டான் ரங்கன். சாமி வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. இல்ல நான் பால்காரன், பால் ஊத்துறக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா ரங்கன். அந்த பொண்ணும் வெச்ச கண்ணு வாங்காம ரங்கனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த பொண்ணு பார்க்கறத பார்த்து ரங்கன் கொஞ்சம் வெக்கப்பட ஆரம்பிச்சான். அவர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், வாங்க நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. வயசு கோளாறுல ரங்கனும் அங்கேயே உக்காந்தான். இப்படி தினமும் தொடர ஆரம்பிச்சுது. அம்மாவாசையும் வந்தது. அன்னைக்கும் வழக்கம் போல ரங்கம் வந்தான். இன்னைக்கு நைட்டு சாமிக்கு வெளியே பூஜை இருக்கு, அதனால அவரு வெளியே போயிருவாரு, நீங்க கண்டிப்பா இங்க வரணும் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. ரங்கன் ஒரு குறும்பு சிரிப்பு சிரிச்சுட்டு சரின்னு தலையாட்டிட்டு வெளியே போனான். குகைக்கு அந்த பக்கம் இருந்து கார்கோடகன் வந்தான்.
இன்னைக்கு என்னோட தேவை முடிஞ்ச உடனே நீ கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அந்த யக்ஷி. கார்கோடகன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அன்னைக்கு நைட்டும் ஆச்சு. சொன்ன மாதிரியே ரங்கன் குகைக்கு வந்தான். வாங்க நம்ம அந்த பக்கம் போலாம் அப்படின்னு சொல்லி ரங்கனை கூட்டிட்டு போனான் அந்த பொண்ணு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க இருந்து ஒரு அலறல் சத்தம் மட்டும் கேட்டுச்சு. இனி ஆதித்யாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த கதவு மெதுவாக திறந்தது. உள்ள 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆள் எட்டி பார்த்தாரு. யாருப்பா நீ, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு அந்த ஆள். என் பேரு ஆதித்யா. அவன் சொல்லி முடிக்கிறக்குள்ள அந்த ஆள் அதிர்ச்சியில கேட்டாரு, ஆதித்யாவா? அப்போ மாடியில இருந்து யாரோ இறங்கி வர மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஐயா ஆதித்யா தம்பி அப்படின்னு சொன்னாரு அந்த 50 வயசான ஆள். என்னது ஆதித்யாவா அப்படின்னு ஒரு கம்பீரமான குரல் மாடியிலிருந்து கேட்டுச்சு. இதை கேட்ட 35 வயசான அன்னபூர்ணியும் வந்து எட்டி பார்த்தாங்க. என்னது தம்பியா அப்படின்னு. அவன் ஏன் இங்க வந்தான் அப்படின்னு மாடியில இருந்து கோபமா அந்த குரல் கேட்டுச்சு. தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி இங்க இருந்து எனக்கு யாரோ கால் பண்ணாங்க அப்படின்னு சொன்னான் ஆதித்யா. இதை கேட்ட உடனே வேலைக்கார முத்து மாடியில பார்த்தாரு. அப்போ ஆதிசேஷன் மாடியில இருந்து இறங்கி வந்து கேட்டாரு, என்னது அப்படின்னு. உடனே முத்து ஆதிசேஷனுடைய முகத்தை பார்த்தாரு. ஆதிசேஷன் புருவத்தை தூக்கி முத்துக்கிட்ட ஏதோ சைகையில கேட்டாரு. முத்துவும் அதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டி காமிச்சாரு. அப்போ உள்ள இருந்து அன்னபூர்ணியோட 5 வயசு குழந்தை ஓடி வந்து எட்டி பார்த்துச்சு. பின்னாடி அவங்களுடைய கணவர் பலராமனும் நின்றுக்கிட்டு இருந்தாரு. எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் மூஞ்சிய பார்த்தாங்க. இந்த விஷயத்த எல்லாத்தையுமே வனமோகினி வவ்வால் மாதிரி தலைகீழா தொங்கிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா. அன்னபூரணி கேட்டா, தம்பி சாப்பிட்டியா அப்படின்னு. ஆதித்யா இல்லை அப்படிங்கிற மாதிரி சைகையில மெதுவா தலையாட்டினான். அன்னபூரணி ஆதித்யாவுடைய முகத்தை பார்க்க, ம் கொடு அப்படின்னு சொன்னாரு ஆதிசேஷன். முத்து, முதல்ல அவனோட ரூமை ரெடி பண்ணு அப்படின்னு சொன்னாரு ஆதிசேஷன். இந்த விஷயத்த எல்லாத்தையுமே வனமோகினி கார்கோடகனுக்கு வவ்வால் ரூபத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்பதான் கார்கோடகன் கோபத்தில் யக்ஷியை கூப்பிட்டதும் அந்த இடத்துல பால்காரன் ரங்கம் வந்ததும் நடந்தது. யக்ஷினி, நீ சொன்ன மாதிரி உன்னுடைய 5 அடிமைகளை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான் கார்கோடகன். யக்ஷினி தலையாட்டுனா. உன்னுடைய முதல் அடிமையா வர சொல்லு அப்படின்னு சொன்னான் கார்கோடகன். அப்போ யக்ஷினி கூப்பிட்டா, குரூர ரூபா. ஒரு கொடூரமான பிசாசு வந்து யக்ஷினி முன்னாடி நின்னுது. யக்ஷினி அவங்கிட்ட கஞ்சாட காமிச்சா. அந்த பிசாசு கார்கோடகன் கிட்ட சொல்லுச்சு, சொல்லுங்க கார்கோடகா, இனிமே நீங்க தான் என் எஜமான். நீ செத்து போன இந்த ரங்கனுடைய உருவத்தை எடுத்துக்கோ. ஊருக்குள்ள யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி நீ நடமாடணும். மெது மெதுவா அந்த ஆதித்யா கூட நண்பன் மாதிரி பழகி நான் சொல்ற நேரத்துல அவனை போட்டு தள்ளிரு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியே ஆகட்டும் எஜமா அப்படின்னு சொன்னான் குரூரூபன். ஆதித்யா நல்லா சாப்பிட்டான். அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு அன்னபூரணி ஆதித்யாவை பார்த்து சொன்னாங்க.
ஆதித்யா சொன்னா, தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் யாருன்னு அப்படின்னு கேட்டான். அன்னபூர்ணி சொன்னாங்க, நான் உன்னுடைய பெரியம்மா பொண்ணு, இது என்னுடைய ஹஸ்பண்ட் பலராமன், இவ என் குழந்தை நித்யா அப்படின்னு. அம்மா எங்களை பற்றிலாம் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டா அன்னபூரணி. இல்லைன்னு சொல்லி தலையாட்டினா ஆதித்யா. ஒரு புன் சிரிப்போட தலையாட்டினா அன்னபூரணி. நித்யா அன்னபூரணி கிட்ட யாருமா இந்த அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்டா. இவரு உன்னோட மாமாடி அப்படின்னு சொன்னா அன்னபூரணி. இங்க வா அப்படின்னு சொன்னா ஆதித்யா. ஆனா நித்யாவை வெக்கப்பட்டுட்டு மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலையாட்டினான். முத்து வந்து ஆதித்யா கிட்ட சொன்னாரு, தம்பி உங்க ரூம் ரெடியா இருக்குது, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஆதித்யா மாடி ரூமுக்கு போனான். அங்கே இருக்கிற ஜன்னலை திறந்து பார்த்தான். ஜில்லுன்னு காற்று வந்தது. மரத்து மேலே பார்த்தப்போ ஒரு பொண்ணு தலைகீழாக தொங்கிட்டு இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. கண்ணை நல்லா தேய்ச்சிட்டு அங்கே பார்த்தப்போ ஒரு வவ்வால் தொங்கிக்கிட்டு இருந்தது. ஒருவேளை டயர்டாக இருக்கிறதுனால அப்படி தோணுது அப்படின்னு நினச்சிட்டு போய் படுத்து தூங்க ஆரம்பித்தான். இப்படியே சில நாட்கள் ஓடுச்சு. ஆதித்யா வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா பழகிட்டான். ஆனால் தாத்தா மட்டும் இன்னும் அவங்ககிட்ட சரியாக முகம் கொடுத்து பேசலை. ஆதித்யா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணான். அம்மா இங்கே எல்லாருமே நல்லா இருக்காங்க, எல்லாமே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் எனக்கு அன்னபூரணி அக்காவை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே ஆதித்யாவுடைய அம்மா சொன்னாங்க, ஆமாப்பா உனக்கு சின்ன வயசில் அன்னபூர்ணின்னு சொல்லி ஒரு அக்கா இருந்தா, அவ ஒரு விபத்தில் இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க ஆதித்யாவுடைய அம்மா. இதை கேட்ட உடனே ஆதித்யாவுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னம்மா சொல்கிறீங்க, அக்கா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் ஆதித்யா. அதை சொல்ல சொல்ல ஃபோன் கட் ஆயிருச்சு. ஆதித்யா எவ்வளோ ட்ரை பண்ணியும் ஃபோனில் ரேஞ்ச் கிடைக்கல. ஆதித்யா ஒரு பதட்டத்தோட மாடியில இருந்து கீழே இறங்குனான். நித்யா அவனை ஓடி வந்து கட்டி பிடிச்சா, மாமா அப்படின்னு. ஆதித்யாவுக்கு எல்லாமே ஒருவித பதட்டமாகவே இருந்தது. இந்த பூதகிரிக்குள்ள நான் வந்ததுக்கப்புறம் என்னென்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சான் ஆதித்யா. அப்போ ஆதித்யா தோள் மேலே ஒரு கை விழுந்தது. திரும்பி பார்த்தான், பின்னாடி முத்து நின்றுக்கிட்டு இருந்தாரு. என்ன ஆதித்யா, என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அம்மா கூட ஃபோனில் பேசினேன், சரி. அக்காவை பற்றி சொன்னேன், சரி. அதுக்கு அம்மா அப்படின்னு இழுத்தான் ஆதித்யா. உங்கள் அம்மாவுக்கு அறகுறை கதை மட்டும்தான் தெரியும். உண்மையாலுமே அன்னபூரணி சாவோடைய விளிம்புக்கு போய் அங்கேருந்து திரும்பி வந்தவ. அந்த கதை உனக்கு இப்போ வேண்டாம், நான் அப்புறமேலு ஒரு நாள் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் முத்து. ஆதித்யா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு நித்யாவை தூக்கிட்டு அந்த பக்கம் போனான். அப்போ கதவுக்கு பின்னாடி இருந்த அன்னபூரணி வெளியே வந்தா. முத்து அன்னபூர்ணியா ஒரு பார்வை பார்த்தாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டாரு. ஆதித்யா நித்யாவை தூக்கிட்டு வெளியே வந்தான். நித்யா கேட்டா, மாமா மாமா என்னை காரில் கூட்டிகிட்டு போறீங்களா அப்படின்னு. அதுக்கு என்ன, தாராளமாக போகலாம் அப்படின்னு சொன்னா ஆதித்யா. அந்த நேரத்தில் பால் ஊத்துறக்கு ரங்கம் வந்தான். அதாவது ரங்கன் உருவத்தில் இருந்த குரூரூபன் வந்தான். நீங்கள் தான் ஆதிசேஷன் ஐயாவுடைய பேரனா அப்படின்னு கேட்டான் ரங்கன். என் பேரு ரங்கன், நான் இந்த ஊருக்கு பால் ஊத்துறவன் அப்படின்னு சொல்லி அறிமுகமான குரூரூபன்.
உடனே நித்யா சொன்னா, ரங்கமாமா பார்த்து உங்களுக்கு யாராவது பால் ஊத்திர போறாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சா. இதை கேட்ட உடனே குரூரூபனுக்கு உள்ள பத்திக்கிட்டு எரிஞ்சுது. ஆனா சிரிச்சுக்கிட்டே உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆதித்யா சொன்னான், பெரியவங்க கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. அந்த நேரத்துல மரத்துல தொங்கிக்கிட்டு இருந்த வனமோகினியை பார்த்து சிரிச்சான் ரங்கன். உடனே நித்யா கேட்டா, ரங்கா மாமா என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, வவ்வாலெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. அப்போ குரூரூபன் மனசுக்குள்ள நினைச்சான், முதல்ல ஆதித்யாவை போட்டு தள்ளிட்டு உன்னை கண்டிப்பா போட்டு தள்ளுவேன் அப்படின்னு. இப்படியே அடிக்கடி குரூரூபன் அங்க வந்து ஆதித்யா கிட்ட பேச ஆரம்பிச்சான். இந்த ஊர்ல எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நண்பன் ரங்கன் தான் அப்படின்னு ஆதித்யா நினைக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் ரங்கன் ஆதித்யா கிட்ட மெதுவா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சான். நண்பா, உன்னுடைய கார்ல ஒரு ரவுண்டு போய் இந்த ஊரை சுத்தி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா ரங்கன். ஆதித்யாவும் சரி, நானும் இந்த பூதகிரியை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருக்கேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த விஷயத்த வனமோகினி கார்கோடகன் கிட்ட அப்போ கார்கோடகனுடைய குரல் குரூரூபம் காதுல கேட்டுச்சு. குரூரூபா, இதுதான் சரியான சமயம், அவனை போட்டு தள்ளிரு அப்படின்னு சொல்லி சொன்னான். குரூரூபனும் அதுக்கு தயாரானான். அவங்க காரை ஸ்டார்ட் பண்ண போகும்போது முத்து வந்து வழிமறிச்சாரு. எங்க போறீங்க அப்படின்னு. இல்ல இந்த ஊரை சுத்தி பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னா ஆதித்யா. அப்போ முத்து சொன்னாரு, ஆதித்யா இந்த நேரத்துல எல்லாம் வெளியே போகக்கூடாது, உனக்கு இன்னும் பூதகிரியை பத்தி சரியா தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. முத்தண்ணே அதான் நான் கூட இருக்கேன்ல அப்படின்னு சொன்னா ரங்கன் உருவத்துல இருந்த குரூர ரூபன். உடனே முத்து கார் பார்க்கிங்ல இருந்து பால்கனியை பார்த்தாரு. அங்க ஆதிசேஷன் போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டினாரு. முத்து உடனே காருக்கு வழிவிட்டாரு. அப்படியே ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போச்சு அந்த கார். ரங்கன் ஆதித்யா கிட்ட சொன்னா, இங்க ஒரு அழகான குகை இருக்குது, அங்க போனா நீ திரும்பி வரவே மாட்ட, அவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரி அங்கேயே போலாம் அப்படின்னு சொல்லி ஆதித்யா அந்த குகையை நோக்கி ஓட்டினா காரை. காரை இங்கேயே நிறுத்து, இதுக்கு மேல கார் போகாது அப்படின்னு சொன்னா ரங்கன். ஆதித்யா அந்த காரை நிறுத்திட்டு அப்படியே நடந்து போனான். குரூரூபன் பின்னாடியே போனான். வனமோகினி அவங்களுக்கு பின்னாடியே வவ்வாலா பறந்து வந்துகிட்டு இருந்தா. ரங்கன் உருவத்துல இருந்த குரூரூபன் ஆதித்யா கிட்ட சொன்னா, நீ உள்ள போய் பாரு, நான் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு. ஆதித்யா அந்த குகைக்குள்ள போனான். மரத்துக்கு மேல இருந்த வனமோகினி கிட்ட குரூரூபன் சொன்னா, நடக்க போற விளையாட்டை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அவனும் குகைக்குள்ளேயே போனான். அந்த குகைக்குள்ளேயே ஏகப்பட்ட வழிகள் போய்கிட்டு இருந்தது. குரூரூபன் சுத்தியும் முத்தியும் பார்க்கும்போது அங்கே எங்கேயும் ஆதித்யாவை காணோம். உடனே இந்த பக்கம்தான் போயிருப்பான் அப்படின்னு நினைச்சு ஒரு வழியில போனான். வனமோகினியும் குகைக்குள்ள போனான். அப்போ குகைக்கு வெளியே ஒரு குதிரை கணக்கிற சவுண்டு கேட்டுச்சு. குரூரூபன் வனமோகினி கிட்ட கேட்டான், அது என்ன சத்தம் அப்படின்னு. அது காட்டுக்குள்ள நிறைய குதிரைக சுத்திட்டு இருக்கும், அதோட சத்தம் தான் அப்படின்னு சொன்னா வனமோகினி. எதுக்கும் நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னா குரூரூபன். வனமோகினி வெளியே வந்து பார்த்தப்போ ஒரு வெள்ளை குதிரை நின்றுக்கிட்டு இருந்துச்சு. சுத்தியும் முத்தியும் யாருமே இல்லை.
வனமோகினி இந்த விஷயத்த குரூரூபன் கிட்ட சொன்னான். அவனும் அதை பெருசா கண்டுக்காம உள்ள ஆதித்யாவை தேடி வர ஆரம்பிச்சான். அப்போ அவனுக்கு பின்னாடி ரங்கா அப்படின்னு ஆதித்யாவுடைய குரல் கேட்டுச்சு. அங்க திரும்பி பார்த்தப்போ ஆதித்யா அந்த பக்கம் ஓடி போய் மறைஞ்சான். மறுபடியும் குரூரூபன் அந்த இடத்துக்கு போனப்போ பின்னாடி இருந்து ரங்கா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இன்னொரு வழியா ஓடினா ஆதித்யா. உடனே குரூரூபன் சொன்னான், விளையாடுறியா, எங்கிட்டயே விளையாடுறியா, நான் யாருன்னு தெரியாம விளையாடுறியா அப்படின்னு. இப்படி ஆதித்யா ஒவ்வொரு இடத்துலயா ஓடி ஓடி போய் ஒளிய குரூரூபன் அவனை துரத்திக்கிட்டே பின்னாடி போனான். கடைசியா ஆதித்யா ஒரு இடத்துல மூச்சு வாங்கி உக்காந்துக்கிட்டு இருந்தான். அவ்வளோதான்டா, உன்னுடைய கதை முடிஞ்சுது அப்படின்னு சொன்னா குரூரூபன். அப்போ குரூரூபன் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, ரங்கா அப்படின்னு. திரும்பி பார்த்தப்போ அங்க ஆதித்யா நின்னுகிட்டு இருந்தான். திரும்பி பார்த்தப்போ ஆதித்யா அங்க நின்னுகிட்டு இருந்தான். உன்னை எவ்வளோ நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன், எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே குரூரூபன் அதிர்ச்சியில இந்த பக்கம் திரும்பி பார்த்தப்போ அங்க யாருமே இல்லை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த வனமோகினி சத்தமில்லாம குகைக்கு மேல தலைகீழ வவ்வாலா தொங்க ஆரம்பிச்சிட்டா. நீ இங்கேயே இரு, எங்கேயும் போயிடாத அப்படின்னு குரூரூபன் ஆதித்யா கிட்ட சொன்னான். ஏன், எதுக்கு அப்படின்னு கேட்டான் ஆதித்யா. நான் சொல்றதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு குரூரூபன் அங்கிருந்து வெளியே வந்தான். குரூரூபன் தனியா ஒரு இடத்துக்கு வந்து சொன்னான், கார்கோடகா, எனக்கே தண்ணி காட்டுற அந்த மாயாவி யாரு அப்படின்னு. கார்கோடகன் எவ்வளவோ முயற்சி செஞ்சான், ஆனா அவனால கண்டுபிடிக்க முடியல. சரி, வந்தது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல வேலையை முடி அப்படின்னு சொன்னான் கார்கோடகன். குரூரூபன் ஓடி போய் ஆதித்யாவை ஓங்கி கணத்துல பலார்னு ஒரு அற அறைஞ்சான். ஆனா ஆதித்யா அந்த இடத்துல தட்டுப்படவே இல்லை. ஏதோ காத்துல கை வீசின மாதிரி அந்த பக்கம் போய் விழுந்தான் குரூரூபன். ஏ மாயாவி, யார் நீ அப்படின்னு கேட்டான் குரூரூபன். மறுபடியும் அவன் பின்னாடி ரங்கா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தான் குரூரூபன். யார் நீ அப்படின்னு கேட்டான் குரூரூபன். உடனே ஆதித்யா சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சான். நானா நானா நானா, நான் தாண்டா மாயக்கருப்பு அப்படின்னு சொல்லி ஓங்கி குரூரூபன் கன்னத்துல பலார்னு ஒரு அற விட்டாரு. அடுத்த நிமிஷமே குரூரூபன் பஸ்மமா போனான். உடனே மாயக்கருப்பு அங்க வவ்வாலா தொங்கிட்டு இருந்த வனமோகினிய பார்த்தாரு. நான் வந்த வேலை முடிஞ்சுது, சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பு அப்படின்னு சொன்னாரு. அவர் முன்னாடி மின்னல் வேகத்துல ஒரு வெள்ளை குதிரை வந்து நின்னுது. அதுல ஏறி காத்துல ஏறி மறைஞ்சு போயிட்டாரு மாயக்கருப்பு. அதே நேரம் ஆதித்யா ரங்கனை தேடி குகை ஃபுல்லா சுத்துனான். ஆனா எங்கேயுமே காணோம். இந்த ரங்கன் நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டான் அப்படின்னு நினைச்சான் ஆதித்யா. அதுக்கப்புறம் அவனுடைய காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவன் வீட்டுக்கும் வந்துட்டான். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட கார்கோடகன் கோபத்துல சத்தமா கத்துனான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பூதகிரி ரெண்டாவது அத்தியாயம் முடிஞ்சுது. மூணாவது அத்தியாயம் முடியும் போது நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம ஷார்ட்ஸில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.